நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கௌதம் சார் இந்த அஞ்சலியெல்லாம் ஒரு மனுஷியாவே வந்து எடுத்துக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த அஞ்சலி நம்ம கௌதம் சாருடைய மனசை காயப்படுத்தணும், நம்ம கௌதம் சாரை எப்படியாச்சும் தானாவே எனக்கு வீட்டை விட்டு வெளியே போக வைக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய பிளான் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட்ல கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சார் காது கேட்குற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சார் அசிங்க அசிங்கமாக வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஓசி சோறு தின்னுட்டு இருக்கான், அடுத்தவங்க சொத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான், எப்படிதான் உயிரோட இருக்கான்னு தெரியல அப்படின்னு மாதிரியெல்லாம் சொல்லி நம்ம கௌதம் சார் காது கேட்குற மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா வேணும்னே அந்த சிந்தாமணி கிட்ட பேசுற மாதிரி பயங்கரமா பார்த்தீங்கன்னாக்கா அசிங்கமா வந்து பேசுறாங்க. அதை நம்ம கௌதம் சாரெல்லாம் வந்து தாங்கிக்கவே முடியல. நம்ம கௌதம் சார் ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கணும், இந்த அஞ்சலி எல்லாம் மனுஷ ஜென்மமே வந்து கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சலி பேசுறத கண்டிப்பா ஏதோ ஒரு நாய் குறைக்குதா அப்படின்னு மாதிரி எடுத்துக்கிட்டா ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். நம்ம கௌதம் சார் கூடிய சீக்கிரமே இந்த விஷயத்த வந்து புரிஞ்சுப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வரப்போற எபிசோட்ல நம்ம எதிர்பார்க்காத பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. பார்த்தா நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சார் இப்போ இந்த அஞ்சலி பேசின எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா மனசுக்குள்ளே போட்டு அப்படியே வந்து குழம்பிட்டு இருக்காங்க. நான் அப்படின்னா அடுத்தவங்க சொத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்னா நான் வந்து அனாதன்றதை இன்னும் இந்த அஞ்சலி வந்து இப்படி குத்தி காட்டிகிட்டே இருக்காளே அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கரமாக வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனால் ஒரு விஷயத்த நம்ம கௌதம் சார் வந்து புரிஞ்சுக்கணும், அந்த வீடு அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கௌதம் சாரோடைய திறமை தான் அதில் வந்து இருக்கு. அதனால பையனுக்கு நம்ம கௌதம் சார் பையனுக்கு கஷ்டப்படுறதுக்கு ஒன்றுமே வந்து இல்லை. அவர் சம்பாதிச்ச சொத்துல தான் இந்த அஞ்சலி வந்து இருக்காங்க. இந்த அஞ்சலி சொல்ற எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சலிக்கு தான் வந்து போய் சேரும். அவ தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார்த்திகை வந்து கல்யாணம் பண்ணி வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து ஏமாத்தி வந்து தின்னுட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சார் அதை நினைச்சு ஃபீல் பண்ணவே கூடாது. ஆனாலும் நம்ம கௌதம் சார் பையனுக்கு ரொம்பவே பையனுக்கு வருத்தப்படுறாங்க. நைட்டெல்லாம் தூங்காமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மறுநாள் காலையில நம்ம பைரவி அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய சொத்து எல்லாத்தையுமே நான் கார்த்திக் பேருக்கு வந்து மாற்ற போறேன், கம்பெனி பேரா இருக்கட்டும் எல்லாத்தையுமே பையனுக்கு நான் கௌதமோடைய பேருக்கே வந்து மாற்ற போறேன் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம கௌதம் சார் பையனுக்கு கோவத்துல அந்த பேப்பரை வாங்கி கிழிச்சு போட்டுறாங்க. என்னுடைய பேர்ல எனக்குன்னு எதுவுமே வந்து தேவையில்ல அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம பைரவிக்கா இருக்கட்டும், நம்ம ஜானியா இருக்கட்டும், நம்ம இலக்கியாவுக்கா இருக்கட்டும் ஒண்ணுமே புரியல எதுக்காக நம்ம கௌதம் பையனுக்கு இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் இந்த அஞ்சலி பேசின பேச்சு தான். இந்த அஞ்சலி பையனுக்கு வேணும்னே நம்ம கௌதம் சாருடைய மனசுல உடையிற மாதிரி பேசுனதுனால தான் பையனுக்கு இந்த இடத்துல நம்ம கௌதம் சார் பையனுக்கு வரப்போற எபிசோட்ல அப்படி வந்து நடந்துக்கிறாங்க. ஆனா இந்த விஷயம் எப்படியாச்சும் இந்த பைரவிக்கு தெரிய வரணும். பைரவிக்கு மட்டும் தெரிஞ்சாலே போதும், கண்டிப்பா இந்த பைரவி இந்த அஞ்சலிக்கு ஒரு முடிவு கட்டுருவாங்க. நம்ம கௌதம் சார் இந்த விஷயத்தை எப்படியாச்சும் பைரவி கிட்ட வந்து சொல்லணும். இந்த அஞ்சலி இப்படியெல்லாம் என்னை பத்தி வந்து பேசுறா, என்னால் வந்து தாங்கிக்கவே முடியல, நான் வந்து இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே எனக்கு வந்து பிடிக்கல, நான் வீட்டை விட்டு வெளியே போக போறேன் அப்படின்னு மாதிரி ஒரே ஒரு வார்த்தை நம்ம பைரவி கிட்ட சொன்னா போதும், இந்த அஞ்சலியோடைய கதை அதோட வந்து முடிஞ்சிடும். ஏண்டி உன்னை இலக்கிய வீட்டு விட்டு வெளியே அனுப்ப சொன்னா என்னுடைய மகனை என்கிட்ட இருந்து பெரிய பாக்குறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த பைரவியை பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சலிக்கு முடிவு கட்டி அந்த அஞ்சலியை வீட்டு விட்டு வெளியே துரத்துறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்கு. ஆனால் நம்ம கௌதம் சார் வரப்போகிற எபிசோட்ல என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கும். அதனால பார்த்தீங்கன்னாக்கா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானம் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங்.